விட போமே.
இந்த என்ன ஹார்ட் வந்து துடிக்கிறது வந்து சும்மா படக் படக்குன்னு துடிக்கிற மாதிரி இருக்குது. சில ஒரு அந்த நல்ல ஒரு உச்ச.
வாங்கி தந்தேன். அப்ப
ஓகே இருக்கு. இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா.
குடிச்சிட்டு பாரு, நல்லா இருப்பாரு. குட்டி குட்டி பிளேட் ரொம்ப குட்டி. அம்மா பூச்சி காட்ட போறேன். என்ன பிள்ளைக்கு வேணும்?
அவங்களோட நெஞ்சுக்கு நேர வடிவாக நாங்கள் ப்ளீட் எடுத்தோம்னு சொன்னால்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்,
நான் உங்கள் சமீனா. நீங்களா லிதியா?
லிடியா குட்டி. ஓகே, நாங்கள் இன்றைக்கி மறுபடியும் எங்களை விட்டால் நிற்கிறோமே என்ன. இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
நாங்கள் வெளியெல்லாம் போகிறோம்.
இன்றைக்கி நாங்கள் வெளியால் போக போகிறோம் என்ன.
ம்
வெளியால் போக போகிறோம்னு சொன்னால் லிதியா குட்டி சொல்லுவா, என்னென்ன எங்கே போகிறோம்? ஊஞ்சாடா போகிறோம்னு சொல்கிறா. யாரும் அந்த சொல்கிறது வந்து விளங்குற இல்லை என்ன, ஊஞ்சா ஊஞ்சான்னு சொல்லுவா. ஊஞ்சால் ஆட போகிறோம்னு சொல்கிறா. ஆனால் பிள்ளைய கொண்டு ஊஞ்சால் ஆட போட உடனே என்ன.
ம்
ஓகே, அப்போ இன்றைக்கி நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னா, வெளியால் போய் நாங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியா இருக்குது. அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யணும். அப்போ அதில் ஒரு காணொலியாக இன்றைய நாள் பதிவு செய்ய போகிறோமே.
ம்
மறக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே நாங்கள் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே என்ன, இந்த லிதியா கூடிய குளிக்க வைக்கிற வீடியோவில் பார்க்காதீங்க, பார்த்துக்கொள்ளுங்க.
ம்
ஓகே, என்ன இல்லை இல்லை சில வீடியோகள் அப்படி இப்படி லிதியா குடி சம்மந்தமானதெல்லாம் போடுறாங்க, சின்ன பிள்ளை தானே.
ஏன் சொல்கிறீங்க சம்மந்தம் இல்லாமல்? இப்போ கேட்டிருந்தவையோ
அப்போ அப்படி போட்டிருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க.
அது விளங்குமே, நான் கேட்குறாங்களுக்கு விளங்குமே.
ஓகே, கேட்குறாங்கள விளங்கிக்கொள்ளும்.
குளிக்கிற வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம், கட்டாயம் பாருங்க லிதியா கூட.
ஓகே, சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு நாள் வந்து நான் எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமும் சமாதானமாக இருக்கணும், இந்த நாள் நல்ல நாள் அமையணும்னு சொல்லிக்கொண்டு இந்த நாளும் நாங்கள் ஒரு கடவுளுடைய ஒரு வசனம் ஒன்றை பார்ப்போமே.
ம்
நான் ஏசாயாவில் வந்து ஒரு நல்ல ஒரு வசனம் ஒன்று சொல்லுது. இப்போ வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 365 நாள் இருக்குது. 365 நாள்லேயும் வந்து வேதாகமத்தில் 365 நாள் எடுத்து பார்க்க போகணும்னா, பயப்படாதே பயப்படாதேன்னு 365 தரத்துக்கு மேலாக எழுதப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில் இந்த வசனம், பயப்படாதே பயப்படாதே என்றதை குறித்து. கூடுதலாக வந்து பழைய ஏற்பாட்டில் வந்து நிறைய எழுதியிருக்குது. அப்போ இதில் கூட ஏசாயாவில் கூட, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினமாக கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீர் என்னுடையவன், நீர் என்னுடையவன். அப்போ அங்கே இருக்க அடுத்தது வந்து தண்ணீர்களை கிடைக்கும் போது நான் உன்னோட இருக்கிறேன். மேலே பாருங்க, ஒரு வசனம் மூலமாக கடவுள் நமக்கு சொல்கிறார், பயப்படாத நான் உன்னோட இருக்கிறேன், நீ என்ன காரியத்தில் போயிருக்க நான் உன்னோட இருக்கிறேன். கடவுள் நம்மோடு இருக்கிறேன் அவ்வளோ ஒரு பலமே.
ம்
மேலே முதலெல்லாம் வந்து சில நேரங்கள் நான் அதை குறித்து பயப்படுறதா இருக்கும். இப்போ பாருங்க, அப்படி ஒரு பயப்படுறது ஏன்னா இந்த வசனத்தை நாங்கள் அடிக்கடி தியானிக்கிறோம், அதை பேசுகிறோம், அடிக்கடி அதை படிக்கிற வழியாக எங்களுக்கு ஒரு பயத்துலேருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கோம்.
ம் ஓ ஓ ம்
என்ன விடுவிக்கப்பட்டிருக்கோம் தான். மேலே அது எங்களுக்கு ஒரு சமாதானம், சந்தோஷம். ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்குற நீங்கள் கூட அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமாக கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்துக்குள்ளாக கடந்து செல்ல இந்த பயம் எங்களை இருதயத்தில் ஆளுகை செய்யாது.
உங்களுக்கு கண்ணாடியும் படிவா இருக்கு.
ஸோ பயம் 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 என்று வரையகளை பார்த்தால் இருதயம் எல்லாம் இந்த என்ன ஹார்ட் வந்து துடிக்கிறது வந்து சும்மா படக் படக்குன்னு துடிக்கிற மாதிரி இருக்கும்.
கண்ணாடி
சில ஒரு அந்த நல்ல ஒரு உச்சகட்ட பயம். அப்படியான பயத்திலிருந்தெல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு விடுவித்து பயப்படாதே நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, அப்போ இந்த நாளும் வந்து நல்ல ஒரு வசனம் உங்களுக்கு இந்த கட்டத்தில் வேணும் உங்களையும் அதுக்குள்ளாக பலப்படுத்துமென்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் போய் பார்ப்போம்.
உங்களுக்கு கண்ணாடி படிவா இருக்கு.
வடியாக இருக்கும் கண்ணாடி பழமே தான் நான் போடுறேன்.
எஸ், இது இந்த வித்தியாசமான கண்ணாடியா இருக்கு.
இது முதல் எடுத்து வச்சிருந்த கண்ணாடியை பண்ணி போடுவோம். ஒரு கொஞ்சம் காலத்துக்கு கண்ணாடியை போடுவோம்,
ஏன் கொஞ்சம் காலம் கண்ணாடி போடுவாங்க.
கொஞ்சம் காலத்துக்கு போடுவோம், நல்லா இருக்குந்தானே. சரி, ஓகேயா.
ம் ஓகே.
அப்போ நாங்கள் இன்றைக்கு வெளியால் போக போகிறோம். வெளியால் போய் நிறைய ஷூட்டிங்கள் இருக்குதே, ஷாப்பிங்கோ.
ஷாப்பிங் ஷாப்பிங் ஷூட்டிங் நிறைய தேவைகள் இருக்குது.
சரி, அப்போ போய் பார்ப்போம்.
இப்போ எல்லாம் செய்யணும். என்ன என்ன பார்ப்போம் வாங்க.
ஓகே,
இப்போ நாங்கள் வந்து வளமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அக்கா வந்து முதல் நாங்கள் முதல்ல எங்களோட சேனலில் வந்து பிரபல்யமாக்கின அக்கா.
ஹாய்.
அப்போ இங்கே தான் நாங்கள் வளமையாக வந்தோம்.
கடை ஓப்பன் பண்ணின டைம் நாங்கள் போட்டுருந்தாங்க.
முதல் முதல் கடை ஓப்பன் பண்ணி நாங்கள் வீடியோ எடுத்து
ம்.
ராசியாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் வரையும் நம்ம கஸ்டமர்ஸ்
ஓ, உங்களோட ராசியும் தான், எல்லாரும் ராசியும் தான். ஓகே இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகம் ஆகுது.
அறிமுகப்படுத்தி விட்டு நாங்கள் பரவாயில்ல வேலை செஞ்சோண்டு இருக்கிறேன்.
அதான்
ம்.
ம்
இன்னுமே நல்ல இதாக வருமே. அதான் நாங்கள் இட இடக்கு வந்து யூடியூப்ல இப்போ பார்த்துருக்கீங்க, ஜோலி பிளாக்ல எல்லாம் வந்து எடுத்து போட்டிருந்தவேன் அக்காவை.
ம்.
அது மாதிரி நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, அதால் அக்காட்ட வந்துறாங்களே.
உங்களுக்கு இருக்க நேரம் இல்லை, ஒரு பிஸியாக நேரம் பெற போகுது இப்போ கொஞ்சம் காலம் போவோம்.
ம்.
கட்டாயம் வரும்.
உண்மையா? Thank you.
அதான் மேலே கட்டாயம் வரும்.
ம்.
உங்களெல்லாம் இப்போ இவ்வளோ பேர் பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஜோலி பிளாக்கில் 15,000 பேருக்கு மேலெல்லாம் பார்க்கணும் ஒரு நாளைக்கு.
ஓ
ஏண்டா சும்மாவே என்ன நிறைய பேர் உங்களுக்கு வருவினம். என்ன பொருள் இருந்தெல்லாம் தான் வருவினம்.
ம்.
அதே கட்டாயம் உங்களோட கடைக்கு வருவினம். நாங்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வருவோம்.
ம் ம்
இப்போ இன்றைக்கு வந்து அக்கா கொண்டு சாரி ஃபிளிட் பிடிக்க போகிறேன். அக்காவை அயன் பண்ணி தருவா. இப்போ நாங்கள் வெளியால் போக தேவையில்லை.
ஆ
ஆல்ரெடி 2-3 சாரி இப்போ ப்ளீ பண்ணி வச்சிருக்கேன்.
ப்ளீட் பண்ணி வச்சுக்கிறீங்களே,
நல்லா இருக்குது கலர். இங்கே வேறுங்க.
பெரிய ஐம் பாக்ஸ் வச்சுக்கிறீங்களே என்ன? அப்போ சாரி தச்சில் உரிக்கினா?
ம். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, துறக்க மாட்டோம்.
சரி, அதில் அக்காவுக்கு பழகி இருக்கு தானே, பெத்தின சாரி பிடிச்சிருப்ப நல்லா இருப்பாரு.
ஆ.
குட்டி குட்டி ஃப்ளீட் நல்லா இருக்குண்ணே.
ம்.
இது என்ன வெட்டிங் தானே? இப்போ என்ன வெட்டிங் வந்து ஆ
ம், வெட்டிங் சீசன் தொடங்கிட்டு தானே. இப்போ சாரி ப்ளீட்ஸ் வருவினம் நிறைய பேர்.
வரி நம்ம உங்களை பிடிச்சபடியாக தான் வரி நம்ம உங்கள்கிட்ட.
ம் ம் காலமையிலேருந்து இப்போ 8 சாரி ப்ளீட் பண்ணிட்டேன்.
ஆ
அதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் வந்தால் நீங்கள் வந்துட்டீங்க.
நீங்கள் நாளைக்கு தாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்,
என்ன ஓகே அக்கா, இப்போ சாரி பிள்ளை பிடிக்க போகிறேன் அப்படின்னு பாருங்க.
அதில் சொல்லி சொல்லி தரணும் நம்மளாவே ம், சுற்றி கொண்டு நாங்கள் இருக்கா.
இல்லை நீங்கள் செய்யுங்க எனக்கு. ஆ இப்படி பிடிக்கணுங்க. பொம்மை குட்டி இருக்கு.
ம், சுற்றிட்டு வாங்க நல்லா.
இன்னும் கொஞ்சம் தோணுவே.
இல்லை, திருத்திங்க
ம்
ட்ரெயின் பண்ணுங்க.
லிதியாவோட பர்த்டேக்கு இன்றைக்கு தான் அடுத்தவங்க சாரி கட்டும் ஒரு வருஷத்துக்கு பிறகு.
இதோட சாரி கொடுக்க பழகிடுவா.
சரியா?
நோ, பழகக்கூடாது.
எப்படி இருக்கு சாரி? வடியா இருக்கு.
நல்லா இருக்கு. உங்களோட கலருக்கு நல்லா இருக்கு. நேற்று அண்ணாண்டு செலெக்ஷனா?
வெளியே இருந்து வந்து சாரி
வெளிநாட்டு கல்யாணம் கூற மாதிரி தாங்க பார்க்க.
ம், கொஞ்சம் ஃபுல் ஒர்க்.
ம் அதான் மழை மழை பிடிச்சி போத்து விட்டுட்டேன். இந்த முழுக்க முழுக்க போத்தாச்சு.
சரி,
வருகட.
ஓகே, இது பிடிச்சாங்க. நிமிருங்க. நீங்கள் ரொம்ப நிமிர தேவையில்லை.
ஆ உங்களுக்கு கஷ்டமா இது பிடிக்கிறது?
இல்லை இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லை.
மழை மழை பிடிப்பீங்களா?
ம், என்ன கொஞ்சம்
நீங்க பாருங்க, நீங்க பார்த்தா தான் எனக்கு பிடிச்சி தருவீங்க. நீங்க சொல்றீங்க, இவர் சொல்ல சுகம் உண்டு.
இது
சாரி ப்ளீட் பண்ணிக்கலாம்.
ஆ டக்குன்னு பிடிங்க.
லேடிஸை விட ஜென்ஸ் தான் பக்கு பக்கன்னு கொடுத்துருங்க. எங்கட இந்த இதில் வீடுலேயே சாரி ரேப்பிங் மட்டுமே ஜென்ஸ் எல்லாம் வந்து இப்போ கிளாஸ் கூட தேவையில்லை.
ஆ
நல்ல ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஆள் வந்து கொடுத்துருந்து 40,000 அவர்கிட்ட சாரி ரேப்பிங் மட்டும் கிளாஸ் அந்த ஒன் டே இதுக்கு மட்டும்.
ஆ பார்த்தீங்களா நீங்கள் டக்குன்னு பழம் நான் இனிமேல் என்ன பிடிச்சி தருவேன்.
ம், விட ம் ஏன்னா நீங்கள் கொஞ்சம் இந்த இதில் கட் பண்ணினீங்களா? துணி இதில் கட் பண்ணினீங்களா?
ஓ
அது அப்படியா? நீங்கள் இதில் துணி வச்சு மூட்டினீங்களா தான் கொஞ்சம் என்ன நிறைய பீட் வேற நல்லா இருக்கு.
ஆ இது காணாது.
ம், கொஞ்சம் இதில் நிறைய பீட் வந்தால் நல்லா இருக்கும்ல.
ம்
ஒரு அரை மீட்டர்.
அடியில் மூட்டணும் அப்படின்னு.
ம், மூட்டினா கொஞ்சம்
ம்.
நீங்கள் நிறைய வண்டிட்டீங்களா?
நீங்கள் ப்ளவுஸுக்கு கொஞ்சம் முக்கா கை எல்லாம் சுருக்கெல்லாம் வச்சு கொஞ்சம் கூட முக்கால் மீட்டர் ஒரு மீட்டர்
சரி பரவாயில்ல.
ம், வைஃபு கொஞ்சம் மட்டி பார்த்தாலும் போல கொடுத்து அனுப்புவோன்று பண்ணிருக்கிறாரெல்லாம்.
5 மீட்டர். கொஞ்சம் முந்தைய நான் காணிப்போ கொஞ்சம் உடம்பு வச்சுட்டு
பார்த்தீங்களா எப்படி பெருமைப்படுத்துறாரு?
அதனால தான் சொன்னா கொஞ்சம்
முதல் 28, இப்போ 20 35.
சும்மா சொல்லக்கூடாது, பச்சை பையங்க நம்பாதீங்க. 31 35.
வயசு சொல்லியிருக்காரு உடனே.
இல்ல இடுப்பு சைஸ் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, இடுப்பு.
அதான் கடை.
அதையும் சொல்றேன்.
இதான் நல்ல அன்பான புருஷன் தெரியுமா? அப்படி
இல்லை, அது இல்லை, அந்த காணாமல் இருக்குது அந்த பிளிட் இருக்கு, அதுக்கு அது
காணும்.
ஓகே, எப்படி ப்ளீட் பண்ணுறது நீங்கள் வீடியோ ஷூட் பண்ண போகிறீங்களா? ஓகே,
ஓகே,
நாங்கள் இது
இனி நான் எனக்கு அப்படியான ஒரு மூளை.
ஏன் அப்படியா இல்லை, எல்லாம் ட்ரை பண்ண நாளைக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தோம் பிள்ளைக்கு.
ஆ
ஓ, கொடலேருந்து வந்து 3 நாள் அந்த கிளாஸுக்கு 7000 எடுத்தது.
ஆ ஆ
சாரி ரேப்பிங் அண்ட் இது ப்ளீட்டிங் அண்ட் ரேப்பிங்.
ஆ
நான் அம்மா இது இப்படி இல்லை கிளாஸ். ஆனால் இப்போ கிளாஸ் கொடுக்க முடியும் யோசிங்க, எனக்கு கேட்டால் சொல்லுங்க.
ஆ 6 கிலோ பெரிய பெரிய ஊசி வச்சுக்கிறேன், மொத்த ஊசி என்னக்கா மொத்த மொத்த ஊசி.
ஓ ம்
இப்போ பாருங்க, இதில் வந்து என்ன மாதிரி எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு கவி இருந்தால் சாரி நல்லா இழுத்து பிடிக்கலாம். என்னக்கா
கிளிப்.
இழுத்து பிடிக்கலாம்.
தொழில் ரகசியங்கள் என்ன
பின்ன பப்ளிக் பப்ளிக் அதில் என்ன இப்போ எங்களுக்கு இன்னொரு ஆள் ஹெல்ப் தேவையில்லை, நாங்களே பிடிச்சு கொண்டு இது செய்யலாம்.
அமர்த்து ஒற்றை அமர்த்து அதானே இது
இது அந்த இது ஒரு கபடி என்று யாரையும் கேட்டுக்கொண்டு நிற்கும். இதுக்கு கேப்பா நம் கையே
ஒன்றும் தேவை. அடுத்தது இப்போ என்னன்னு சொல்ற, ஒரு ஆக்கள் பிடிக்கிறதை விட இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம் உண்மையா எவ்வளோ டைட்டாக எழுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. ஆனால் நல்ல ஸ்ட்ராங்.
அசையாம நிற்குது.
ம்
ஆனால் ஆக்கள் அப்படி இல்லை, ஒருக்கா பிடிச்சாலும் முன்னுக்கு வந்து விழுந்துரும்.
வந்து இதை களைச்சு போங்க. அப்புறம் நாங்கள் அதை செஞ்சு சொத்தி ஊற்றி அடுத்த ஒன்றாலும் பேசுங்க. ஏன் என்ன செஞ்சுட்டு உனக்கு ஒன்றுமே தெரியாது, இது ஒன்றுமே பேசாது சோழி இல்லை.
ஒன்றும் பேசாத, நீங்கெல்லாம் பேசணும் அப்படின்ற.
ம் ஆமாம்,
ம் ஆனாக்கா கொஞ்சம் கலைக்கிற மாதிரி கிடக்கும்.
இல்லை இல்லை, கலைக்குது தான் எனக்கு.
எப்படி கண்டுபிடிச்சிட்டேன்?
அவங்க
பார்த்துட்டு உடனே சொன்னான் மெலிஞ்சிட்டீங்க.
ஃபாஸ்டிங்.
நல்லா இருக்கு இந்த கோல்ட் கலர்.
ம்
அக்கா இப்போ பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் 10 நிமிஷம் வருமாக்கா ஃபிளிப் பிடிச்சிட்டா.
கூட வரும்.
அதான்
ஓ, ஃபிளிப் பிடிச்சிட்டா பயன் பண்ணுறேன். இப்போ நின்று உடனே நான் வாங்கி கொண்டு போகிறேன். இப்போ என்னுடைய வேலையெல்லாம் சுலபமாக முடிஞ்சுட்டேன்.
ம்
என்னுடைய மனுஷனும் அப்படி தான். இன்றைக்கு நின்று உடனே எனக்கு சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி தந்தேன். காட்ட தான் இங்கே சர்ப்ரைஸாக எனக்கு கொண்டு வந்து தந்துட்டேன்.
ஆ
வாவ்,
இன்றைக்கு தான் கொடுத்தேன்னா இன்றைக்கே கொண்டு வந்து தந்துட்டேன். எப்படி இருக்கு?
இப்போ வைஃபு கண்ணனை மட்டும் பக்க பக்கம் கொடுக்குறாரோ என்னமோ தெரியல.
இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு நேரம்
ஹஸ்பண்ட்
நாளைக்கு சனிக்கிழமை நோம்பல பிஸி தானே கொஞ்சம்.
இல்லை, நிற்க மாட்டேன். அப்புறம் அப்போ தைக்கல, அதாக்கா இன்றைக்கு தைச்சாச்சு.
அப்போ நாளன்னைக்கு போகணும். இன்றைக்கு தைச்சு தந்துட்டேன். ஆ கிராண்டா இல்லை, நோம்பலாக தான்.
அவங்க அங்கே சட்டை தைக்கிறக்குள்ள துணியெல்லாம் கிடக்கு, நான் தைக்கிறேன் வீட்டில் என்ன
அப்படியே இருக்கும் சாரி ப்ளவுஸ். எனக்கு இந்த சாரி ப்ளவுஸுக்கு ஏன் இப்படி கை வைக்கணும் போல தோண சொல்லுவோம்.
சுருக்கு கை வச்சா
பொம்மை கை வடையா.
ஏன் தோணினது?
உங்களை கொஞ்சம் மெல்லிசா காட்ட முடியாதாக்கா?
அப்படி இல்லை, நல்லா நக்கல் அடிக்கிறீங்க அப்படி இல்லை.
அப்போ இல்லை நக்கல் உள்ள அப்போ
இந்த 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 வந்து நல்லா இருக்கு.
அப்படியா?
இப்படி வச்சு தைக்க இந்த இப்படி கையுக்கு இப்படி அகலமாக இருக்கிற மாடல் நல்லா இருக்கு வச்சு தைக்க.
எது? அகலமா வைக்கிறது.
அதை தான் இந்த கை தைச்சேன். ஒரு கலிதியாட பர்த்டேக்கும் இப்படி தான் இப்படி கை தைச்சு கொண்டு வாங்க. ஆள் என்ன செய்யறதுனால மேலே மூணு சுருக்கா பிடிச்சிட்டு சும்மா
அப்படி நீங்கள் சொல்லலை,
கீழே அந்த பேண்ட் இருந்தா தானே கொஞ்சம் நீட்டா.
அப்படித்தான் சொன்னேன்.
காட்டி சொல்லலை அப்படி.
பட்டாயிரண்டு ஆவிட்டு பட்டாயிரண்டு கையை மாத்திட்டேன் நான்.
ம். யாரே இதெல்லாம் தையல்காரவாவே நீங்க ஏமாத்தலாமா?
அதான் இந்த இதை பாருங்க எல்லாரும் கொஞ்சம்.
ம்
ஆனால் ஏன் உங்க மூன்று கொஞ்சம் வச்சுறீங்க?
ம் அப்போ காணாது, துணி காணாது.
இன்னும் மூன்று வச்சுக்கலாமே.
நல்லா இருக்குது.
அல்லா கூட மடிவு இருக்காது என்ன?
ம்.
அக்கா வேணும் மேடம் என்ன
நீங்களும் செய்யலாம் தானே வீட்டில் சாப்பிட்டு நித்திர நேரம்.
என்ன செய்யற என்ன செய்யற எது?
அதுதான் இந்த ஆயம் பண்ணுறவன்
ஆ செய்வோம். ஆறுதலாக செய்வோம்.
வீட்டில் இருக்கிற சாரி எல்லாத்தையும் இப்படி ஜாயின் பண்ணுங்க. கிடக்கிறது எல்லாத்தையும் சும்மா இருக்கிற நேரம்.
ஆமாம்,
கரம்பில் ஏற்றி வச்சாலும் ஓகே தானே? எப்படியா பழகினா சரி என்று சொல்ல வரேன்.
அவருக்கு சரியான விருப்பம் உங்க நான் சாரி கொடுக்கணும் கொடுக்குறது பர்த்டே கிஃப்டா
சாரி, இப்போ ஹஸ்பண்ட் ஆசையை தான் நிறைவேற்றணுமே.
கட்டாயம் கொடுப்போம். கொடுத்து கொண்டு வழியால் போக தேவை.
ஏன்
எனக்கு என்ன கஷ்டம் மாதிரி தெரியுது சாரி இப்படி பிடிக்கும்.
கஷ்டமோ?
ம்
பழகிட்டா ஓகே தானே.
ம் நீங்களும் இங்கே போகிறேன்னா ஈஸியாக வலிக்கிட்டு கொண்டு போவீங்களா என்ன சாரி கொடுக்குறது?
ம். நான் போகிறதுக்கு முதல் நாள் தான், முதல் நாள் வந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே தான் என் சாரியே எடுத்து பார்ப்பேன்.
அது நான் ஒரு மணி நேரம் கூடி போடுவோம். 12,000 சொல்லி உடுப்பியா 12,000 உடுப்பியா சரி அலுவல் முடிச்சு.
ம். பழகிட்டுது இப்போ.
ஆ நாங்களும் அப்படியெல்லாம் ஒரு
ஆனால் உண்மையான எனக்கு நான் ப்ராப்பராக எடுத்துன்னு போகிறேன்.
ஏ
சும்மா என்ன சொல்றது, அவுக்கா கண்டு எடுத்து வீட்டை தான் இருக்குது. வீட்டை என்ன இப்படி நீட்டாக அயன் பண்ணுறதுக்குரிய மேசையெல்லாம் நான் வச்சுக்கல. அப்போ ஒரு குட்டி ஒரு மேசையில் பக்கம் பக்கம் சும்மா ஒரு கோணல் மாடலாம் எடுத்துக்கொண்டு போயிடு.
ஆ
நான் அது ஓரளவுக்கு நீட்டாக நிற்க ஏற்கனவே இப்படி பண்ணி அடிக்கடி பண்ணுறது சும்மா நார்மலாக கோணல் மாடலாம் எடுத்து விட்டேன்.
ம் அதான் உங்களோட இதை பார்த்தா நான் வந்தேன் நான் இப்போ.
அது அளவுக்கு நான். அப்போ இது வந்து இப்படி அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட நெஞ்சுக்கு நேர வடிவாக நான் ப்ளீட் எடுத்தோம்னு சொன்னால் என்ன சொல்கிறது, இங்கே வரையும் நிற்கிறது எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அந்த நீட் நீட் லுக் இருக்குது.
ஆ அடுத்தது வந்து இப்போ இந்த எடுபடாது என்ன அப்படி அமர்ந்து நிற்கும் நெஞ்சோட.
ம். அது அப்படியே நீங்கள் இதை தூக்கி நீங்கள் இதில் ஒரு பிளேன் பின் அடிக்கிறதும் கீழே ஒரு பின் அடிக்கிறதும் உங்களுக்கு வேலையாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் போதும் உங்களோட சாரியை நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு.
போது நான் கொண்டு கொடுக்க மாட்டேனே, யாரையும் கொண்டு கொடுப்பேன்.
ஏன்? ஐயோ
ஐயோ
புளி பிடிச்ச சாரி கொடுக்க மாட்டேங்கிறேன் என்ன?
சரி அப்புறம் பிளேட்டெல்லாம் நீ
இல்லை, அது ஈஸி.
அதை அப்படியே கட்டுறாங்க தூக்கி.
செய்தா கட்ட தெரியாது.
அப்படியே தூக்கி மேலே ஒரு பென் அடிக்கிறது.
செய்கிறவைக்கு அது ஈஸி தான், தெரியாதவைக்கு கஷ்டம்.
பார்த்தீங்களா? அவங்க அளவுக்கு எடுக்கிறாங்கடா.
அப்படியே தெரியாத மாதிரியே இருந்து கொள்ளுங்க வாழ்நாள் எல்லாம்.
ஆனால் பழகம் மாறுதல் அவசரம் இல்லை.
முதல்ல நான் இதுக்கு நான் கொஞ்சம் ஓரளவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். இப்போ நான் எடுக்கிறேன், ஓரளவுக்கு தெரியும் அவங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி.
அனுபவம் தான் எல்லாம்.
ம். அதான் திருப்பி திருப்பி.
ஆ நல்லா இருக்குது. நான் அயன் பண்ணது பல பல ஜொலிக்குது சார்.
ம்.
அயன் பண்ணதான் சைனிங் கிடைக்கும்.
இந்த சாரி எந்த செலெக்ஷன் நான் உடுக்கிறது?
பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் அண்ணா வாயை மூடிட்டு இருந்தேன். அண்ணா தான் செலக்ட் பண்ணிட்டாங்க.
அவர் வேறு ஒரு சாரி ஒன்று சொன்னவர், அதை நான் உடுக்கல.
இப்போ தான் கோவம் எனக்கு.
அவர் உடுக்க சொன்ன சாரி மஞ்சள் கலர்.
நான் என்ன சென்னையில் போகிறோம்?
அதுவும் நல்லா இருக்கு தெரியும்.
மஞ்சளும் கருப்பும்
உண்மையா? சூப்பராக இருந்தது.
மஞ்சளும் கருப்பும் தொங்கல் சாரி பச்சை, பிளவுஸும் சாரி பச்சை,
ஏன்னா இப்போ இந்த சாரி அப்படி இல்லை, இன்னும் ரெண்டு மூணு கலர்ல வருது.
மூணு கலர். அது வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுப்போம், அவசரம் இல்லை சார்.
ம்
இதை உடுப்போம். இதனால எனக்கு பிடிச்ச இந்த சாரி எனக்கு பிடிச்ச கூரை மாதிரி இருக்கு.
கொஞ்சம் அந்த ஒர்க் கூட என்ன
ஓ, கூரை தன்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்படி வச்சு பார்க்க தெரியும் அளவு. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? கீழ் பிளேட்
கீழ் பிரிண்ட் பண்ண நல்லா இருக்கு. அக்கா பிரிச்சு எடுத்துருக்குறாங்க. இப்போ இப்படிதான் போ.
எல்லாம் பிளிட்டு அப்போ பிடிச்சாச்சே. அப்போ கட்டுறானே சுற்றி ரக்காண்டு இதை கொடுக்குற பெரிய.
டக்குன்னு சுத்தி ஒரு கட்டு கட்டி விடுங்க நீங்க.
இல்லை, இப்போ பிளிட்டு பிடிக்கிறானே கஷ்டம் சாரி.
சரி, ஏன்னா கட்டு வந்து அடிப்படை தெரியாம போய் குளி சாரியை சுத்தி
இவ அப்படியே தெரியான்னு சொல்கிறா.
பிறகு பழகுவோம். அக்காட்ட வந்து பழகுறதா என்னக்கா?
யாரை முடித்து விட்டா வடிவாக இருக்க மாட்டேன்.
படிக்க விட மாட்டீங்களா நீங்கள் எனக்கு?
என்ன கிளாஸ் கொடுக்குறேன் நான். இப்போ
அக்கா கிளாஸ் கொடுக்குறவா மிஞ்ச.
இன்னும் ரெண்டு மூணு பேர் கதைச்சிருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து இப்போ திருப்பி தொடங்க போகிறேன். இப்போ
என்னென்ன கிளாஸ் எல்லாம் கொடுக்க போறீர்கள்?
ப்ரைடல் மேக்கப்ல இருந்து சாரி ரேப்பிங்கில் கூடுதலாக சாரி ரேப்பிங் தான் கேட்கணும் எல்லா பிள்ளைகளும். ஏன்டா அதுதானே கொஞ்சம் அதுக்கு ஓடி ஓடி எத்தனையுமே பார்லருக்கு வாரதோன்னு சொல்லி சில பிள்ளைகள் வந்து கேட்கணும். கூடுதலாக இப்போ ரெண்டு மூணு ஃபாரின் பிள்ளைகள் வந்து கேட்டு அவைக்கு ரெண்டு பேருக்கு பழக்கினான். இப்போ 10 டேஸாக பழக்கினான். மேற்கொண்டு இங்கேயும் ஃபாரின் போகிற பிள்ளைகள் ரெண்டு மூணு பேர் கேட்டுருக்கணும். அப்போ நான் சொன்னேன் ஒரு டைம் சொல்கிறேன் நான். அதோட சேர்த்து இன்னும் ரெண்டு மூணு பிள்ளைகளை சேர்த்து போட்டு தொடங்குவோம்ன்றது.
இப்போ சாரி ஃபுல் பிடிக்கிறது வந்து இவ்வளோ நாள் பிடிக்கும் சொல்லுங்க பழகுறது.
ப்ராப்பராக வடிவ பழகிறண்டா அவ்வளோ இது எடுக்காது.
அது
நீங்கள் ஃபுல் டே பழகினா ஒரு கிழமையே போதும். ஒரு உங்களோட திறமையை பொறுத்துப்பா.
உங்களோட திறமையை பொறுத்தான்.
அது அப்படி திறமையை பொறுத்து. நானும் பழைய நானே இல்லை மேடம் இருக்கிற சாரியை பொழி கொண்டு தெரியும்.
ஏ நீங்கள் என்ன பயங்கர
புதுசு புதுசு அப்படியே இருக்கல உடுக்காம இவ்வளோ நின்று காய்ச்சினால இதில் வந்து இருக்க நல்லா இருக்கு.
ரைட்டு.
கால் உடையுது பாரு. எனக்கு ஒரு காமணித்தியாலும் ஒரு சாரி புளி பிடிக்கவே கால் உடையுதுண்டா. அக்கா இன்றைக்கு எந்த சாரியோட 9வது அக்கா இப்போ இப்படி உள்ள எங்கால்.
இதெல்லாம் பழகிட்டு.
அது நெடு நெடு நிற்க நிற்க பழகிருமே.
இல்லை இல்லை, கால் நோம்பு பழகிட்டுது.
அட கால் நோ பழகிட்டுதான் அக்கா, என்ன செய்யறது?
போ வலியும் என்ன சொல்லுவாங்க, வலியும் மறந்து போகுமா, இது ஒன்று பாட்டு இருக்குது. ஆ
இப்போ எங்களுக்கு கொஞ்சம் நின்றோன்னு கால் உள்ள இது வந்திருக்கிற அடுத்த கட்டம் எனக்கு எப்பயுமே சேவ் பண்ணிப்போம். எனக்கு பெருசாக வளரையில சும்மா எடுத்து விட்டா சரி. எனக்கா பெருசாக வளர இல்லை, வளர இல்லை, சும்மா எடுத்து விட்டா சரி.
ம் என்ன வேலை?
எடுத்துக்கொண்டு நாங்கள் கிளம்ப போகிறோம்.
சரி, அலுவல் முடியுது பாருங்கோ. என்ன மாதிரி சாரி மடிச்சிட்டான்னு சதுரமா.
முடிந்து விட்டது.
ஓகே, ஐப்ரோ சேவ் பண்ணணும்.
காட்டுங்க அதை கூட.
காட்டுறேன். வேலை ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஐப்ரோ பெருசு தான்.
ரைட்டு.
நீட் ஐப்ரோ அப்படி தொடுக்கும்.
வர்ணிக்கிறேன்.
வடி வருது நல்லா இருக்கு.
லிதியாவும் அப்படித்தான். லிதியாவுக்கு நான் சேவ் பண்ண மாட்டோம்.
ஓகேயா?
ஓகே, நல்லா இருக்கு.
பாப்போம். ம்.
உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த சார். குக்ஸ் காட்ட போறேன். வேணுமா அம்மா?
ஓ,
குக்ஸ் காட்ட போறேன். ஆ, என்ன பிள்ளைக்கு வேணும்? லித்யா குட்டிக்கு கடைக்கு வந்து நிக்கிற தூக்கி அடிக்கிறது.
அது காற்றுக்கு நித்திர விடாவா?
ஃபேன் காத்தையும் விட கொஞ்சம் காத்துண்டே கூடத்தானே வழியால நித்திர அடிக்கிறது.
ம், நித்திர ஒன்று எழும்பிட்டாவா?
ஆ, இப்போ அழுகுறா எனக்கு வாங்கி தரட்டா?
இது அஞ்சு பாருங்க, காய் சொல்லுங்க.
என்ன மாப்பிள்ளைக்கு வேணும்? அம்மா தூக்கட்டா?
ஆ, டிப்பி டிப்பி பண்ணி தெரியல கேட்டவா?
பேனாளுக்கு வாங்கி கொடுங்க.
ஏ, நான் மணி தான் அன்றைக்கு நேற்று தான் மணி.
எப்போ? சரி. ஆ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்போ புக்ஸ் காட்டி முடியும். நாங்கள் வீட்டை போக போகிறோம். இப்போ நேரம் 6 மணிக்கு மேலே ஆச்சு. லிதியா குட்டி அழுகுறா. இனி போய் நாங்கள் சாப்பாடு செய்யணும். லிதியா குட்டி, நான் வீட்டை போமே. ஆ சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க. பாய். சிரிச்சு கொண்டு பாய்.